ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohli வந்து செஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். RCBக்கு மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து கடைசி பால் வந்து நோ பால். ஆனால் நடுவர்கள் வந்து இதை வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த போட்டி முடிஞ்ச பிறகு Virat Kohli வந்து ரொம்ப கோவமாக தான் வந்து பேசியிருப்பார். அம்பையர்களுக்கு வந்து கண்ணை திறந்து பார்க்க மாட்டாங்களா, இந்த மாதிரி ஏன் வந்து தவறு பண்ணுறீங்க, இது வந்து கிளப் கிரிக்கெட் கிடையாது, ஐபிஎல் போட்டியில் வந்து நம்ம விளையாடுறோம், இந்த மாதிரி தவறுலாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு வந்து ரொம்ப கோவமாக வந்து பேசியிருப்பார். அதன் பிறகு பேசிய மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய கேப்டனான ரோஹித் சர்மா இந்த விஷயத்துக்கு வந்து வருத்தமும் வந்து தெரிவிச்சிருப்பார். அதோட இந்த விஷயம் வந்து முடிவடையலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா அதன் பிறகு அவர் செஞ்ச விஷயம் வந்து இப்போ வெளியில் வந்திருக்கு. Virat Kohli வந்து போட்டி முடிஞ்ச பிறகுமே கூட இந்த விஷயத்தை வந்து விடாமல் நடுவர்களுடைய அறைக்கே போயிட்டு நடுவர்கள் கிட்ட வந்து ரொம்ப கொஞ்சம் கோவமாக பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியே வந்திருக்கு. நடுவர்கள் அறைக்கே போயிட்டு Virat Kohli வந்து இந்த மாதிரி தவறு வந்து இனிமேல் நடக்காமல் வந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா வந்து ஒரு பால் அப்படிங்கிறது வந்து எப்படி வேணால் மாத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்களை Virat Kohli வந்து எச்சரிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியிலையும் வந்து பரவலாக பேசப்படுது. ரசிகர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா Virat Kohli க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து Virat Kohli சொல்கிற விஷயம் வந்து சரியான ஒன்று தான். முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நடுவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க, இந்த மாதிரி தவறுகள் வந்து அதிகமாக நடக்காது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நடுவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போட்டிக்கு வந்து பல மிஸ்டேக்ஸ் வந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ கேப்டன்கள் வந்து இதற்கு வந்து கோரிக்கை வச்சு நடுவர்களை வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து எச்சரித்தா மட்டும்தான் நடுவர்கள் வந்து இனிமேல் வரக்கூடிய போட்டிகள் வந்து கூடுதல் கவனமாக இருப்பாங்க. அதனால வந்து கோலி செஞ்ச விஷயம் வந்து சரியான ஒன்று தான் அப்படின்னு ரசிகர்கள் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.